பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியை ஆட்டி படைச்ச டைனோசர் எதுன்னு தெரியுமா? ஆமாங்க, அது டீரெக்ஸ் டைனோசர்கள் தான். அது வாழ்ந்த காலகட்டத்தில் அச்சமூற்ற வல்லமை, அளவற்ற சக்தி, அன்னைக்கு வாழ்ந்த எல்லா உயிரினங்களையும் பயமுறுத்துச்சு. ஆனா உண்மையா இந்த விலங்கு இன்னும் முற்றிலுமா அழியலைன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செஞ்சு ஒரு நம்ப முடியாத தொடர்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கும் இதோட நெருங்கின தொடர்புடைய ஒரு உயிரினம் நம்மோட சகஜமா வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் டீரெக்ஸ் டைனோசர் மரபணுவோட ஒத்து போற அந்த உயிரினம் கோழி தாங்க. ஆமாங்க, சாதாரண கோழி தான். வலிமை மிக்க டீரெக்ஸ் டைனோசரோட மிக நெருக்கமான வாழும் உயிரினம்னா அது கோழி தான். அடுத்த முறை நீங்கள் கோழியை பார்க்கும்போது, இல்லை கோழி பிரியாணி சாப்பிடும்போது இதை நினச்சிக்கோங்க. <laughs> அது வெறும் கோழி இல்லைங்க, அது பரிணமிச்ச ஒரு சின்ன இறகுகள் கொண்ட டீரெக்ஸ் டைனோசர். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.